ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பெண்களுக்கான திட்டங்கள் மற்றும் ஆண்டுகள், அது வந்து வித் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, டாக்டர் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? அதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். மற்ற திட்டங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் திட்டங்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் நினைவு கலப்பு திருமண நிதியுதவி திட்டம் 1968. நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்தோம். என்ன அப்படின்னா, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம்னு ஒன்று பார்த்தோம். அதுக்கு வந்து மகப்பேறு, அதாவது முத்துலட்சுமினாவே 6 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். டாக்டர் முத்துலட்சுமி 6 அப்படின்னா அப்போ வந்து மகப்பேறு நிதியுதவிக்கு 2006, மகப்பேறு 6 அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டினாவே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடும்? 6ங்கிறது ஞாபகம் வந்துடும். அடுத்தது நான் என்ன சொன்னேன், அவங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வாங்குறாங்க மகப்பேருக்கு? 18,000 ரூபாய். அப்போ 3 6 18. அப்போ 8ங்கிறதும் வந்து இதுக்கு ஃபெமிலியர். அப்போ டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டினாவே உங்களுக்கு வந்து 6ங்கிற எண்ணும் 8ங்கிற எண்ணும் ஞாபகம் வந்துடும். அப்போ 68 அப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஆறுதலாக கலப்பு திருமணம், கலப்பு திருமணம் பண்ணுறது வந்து ஆறுதலாக இருக்கும். ஆறுதலானா 6 அப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ 3 6 18, 18,000 ரூபா மகப்பேறு நிதியுதவி. அப்போ 68 அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். அடுத்தது பாருங்க, டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண நிதியுதவி திட்டம் 1975. இது எப்படி எளிமையாக ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, தர்மாம்பாள் வந்து விதவைகளுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை 75 மடங்காக பெருக்குனாங்க. அதாவது 100க்கு 0.75% வந்து சந்தோஷத்தை பெருக்கிட்டாங்க. 0.75% அப்படிங்கும்போது 75 ஆண்டு ஞாபகம் வந்துடும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஈவேரா மணியம்மையார் நினைவு விதவை மகள் திருமண நிதியுதவி திட்டம். அதாவது இது வந்து விதவை மறுமண நிதியுதவி திட்டம். இது வந்து நினைவு விதவை மகளுடைய திருமண நிதியுதவி. அப்போ இது ரெண்டும் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, இவங்க வந்து விதவைக்கு தர்மம் பண்ணுறாங்க, இங்கே மணிங்கிறது மகள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈவேரா மணியம்மையாருங்கையில் மணிங்கிறது மகள். அப்போ இது வந்து விதவை மகள் திருமண நிதி உதவி திட்டம். இது வந்து 1982. விதவையாக இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய இரு மகள்களுக்கும் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எத்தனை வயசாயிருது? 82 வயசாயிருது. அவங்க வந்து ஆண் உதவி இல்லாமல் அவங்க வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு, நான் தன்னுடைய இரண்டு மகள்களுக்கும் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு எத்தனை வயசாயிருதுன்னா 82 வயசாயிருது. ரெண்டுங்கையில் இங்கே 2 82 ஞாபகம் வந்துடும். அடுத்தது வந்து அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண் திருமண நிதியுதவி திட்டம் 1985. அதாவது அன்னை தெரசாவுக்கு 85 வயசானாலுமே ஆதரவற்றோர் மீது வந்து அவங்களுக்கு அன்பு குறையலை. அவங்களுக்கு வயசு 85 ஆயிருந்தாலுமே அவங்க வந்து ஆதரவற்றோர் மீது வந்து எப்படி இருந்தாங்க? அன்பாக இருந்தாங்க. அடுத்தது பாருங்க, முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் 1992. பெண் குழந்தைகளை காப்பாற்ற நம்ம வந்து 9 நவக்கிரகங்களும் 2 பெற்றோரும் சேர்ந்து நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. அதாவது பெண் குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு 9 நவக்கிரகம், 9 லாஸ்ட் 2 டிஜிட் எடுத்திருக்கேன், 2 பெற்றோரும் சேர்ந்து வர்றாங்க. அப்போ 92. ஓகேவா? அடுத்தது விடியல் பயண திட்டம் மே 2021. அதாவது பெண்களுக்கு ஒரே பயணம் ஓஹோன்னு வாழ்க்கை. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, பயணம் வந்து ஃப்ரீயாக பயணம் செய்கிறாங்க, ஒரே பயணம் ஓஹோன்னு வாழ்க்கை இருக்குது. அப்போ ஒரே பயணங்கிறது என்ன, 2021. அடுத்தது புதுமை பெண் திட்டம் 2022. 2 பெண் குழந்தைகள் வாழ்ந்து காட்டுவோம்னு உறுதியாக சொன்னாங்க. ஏன் வாழ்ந்து காட்டுவோம்னு இந்த இடத்துல வந்து லிங்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து ஏற்கனவே வந்து என்ன திட்டம் பார்த்தோம், வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் பார்த்தேன். கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்து காட்டலாம்னு சொல்லியிருப்பேன். அதுவும் வந்து 2022 வாழ்ந்து காட்டுவோம் திட்டமும் 2022. அதுக்குனால தான் இந்த மாதிரி லிங்க் பண்ணி படிச்சிங்கன்னா மறக்காது. இப்போ 2 பெண் குழந்தைகள் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம். அப்போ புதுமை பெண் திட்டமும் இது வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டமும் 2022. அடுத்தது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் 2023. இது எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, மகளிருக்கு வந்து 3 உரிமை இருக்குது. என்ன அப்படின்னா, பிறந்த இடத்துல உரிமை இருக்குது, புகுந்த இடத்துலையும் உரிமை இருக்குது, கலைஞர் வந்து மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்குறாரு. அப்போ 3 உரிமை இருக்குது 2023. அடுத்தது டிஎன் ரைஸ் திட்டம் ஜூலை 2024. ரைஸ் திட்டம் அப்படிங்கிறது தொழில் முனைவோரை வந்து உயர்த்துவதற்கு. இது வந்து 24 மணி நேரம், அதாவது கிராமப்புற தொழில் முனைவோரை உயர்த்துவதற்காக 24 மணி நேரமும் கிராமப்புற தொழில் முனைவோரை உயர்த்துவதற்காக இந்த திட்டம் ரைஸ் திட்டம். அப்போ 2024. அடுத்தது தமிழ்நாடு பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் 2024. இது நான் வந்து ஏற்கனவே ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருந்தேன். என்னென்னா, பெண்களுக்கு வந்து 4 பக்கமும் வந்து வேலைவாய்ப்பு பாதுகாப்புன்னு 4 பக்கமும் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நீங்கள் ஞாபகம் வைக்கலாம். இல்லைன்னா 24 மணி நேரமும் வந்து அவங்க பாதுகாப்பாக இருக்க தமிழ்நாடு இந்த அரசு திட்டத்தை கொண்டு வந்தது இப்படிங்கிறது மாதிரி ஞாபகம் வைக்கலாம். ஓகேவா? இயர் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து பாருங்கள், புதுமை பெண் திட்டம் வந்து எங்கே தொடங்கினாங்க அப்படின்னா சென்னையில். சென்னையில் புதுசு புதுசாக பொண்ணுங்க வராங்க, அவங்களுக்காக தான் இந்த புதுமை பெண் திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. சென்னையில் புதுசு புதுசாக பொண்ணுங்க வராங்க, அவங்களுக்கு தான் புதுமை பெண் திட்டம் தொடங்கியிருக்காங்க. அடுத்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து காஞ்சிபுரத்தில் தொடங்கினாங்க.
அதை எப்படி எளிமையாக ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா, கலைஞர் உரிமை தொகை கொடுத்ததும் வந்து என்ன பண்ணுறோம், காஞ்சிப்பட்டு வாங்கி காஞ்சிப்பட்டு மாதிரி அவங்களுடைய லைஃப் வந்து ஜொலிக்குது. அப்போ கலைஞர் உரிமை தொகை கொடுத்ததும் நம்ம வந்து காஞ்சிப்பட்டு சேலை வாங்கி அவங்களோட லைஃப்பும் எப்படி காஞ்சிப்பட்டு மாதிரி ஜொலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஷார்ட்கட்டெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு வீடியோட நெக்ஸ்ட் வீடியோவில் வர நன்றி.